அப்பா விநாயகர் பெருமானே, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீ தான்ப்பா என்னை காப்பாற்றணும். அன்னைக்கு அந்த அகராதி கூட இருக்கிற ஆள் என்னை கொலை பண்ணுற அளவுக்கு வந்துட்டான். அவன்கிட்ட மாட்டக்கூடாதுன்னு தான் உனக்காக அந்த மொட்டையவே போட்டிருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஜிம்கிலி கொடுப்பா. அவன் உடம்பு தாங்கும், என் உடம்பு தாங்காது. நீயே பக்கத்துணையா இருப்பா. எல்லா பிரச்சனையும் ஓஞ்சி போகணும்பா. ஐயோ கடவுளே, ஷூ ஓஞ்சி போன சனின்னு.
அம்மா, ஐயோ, யாரு அது? ஐயோ அம்மா,
ஐயோ, எந்த சனியை நான் பார்க்க கூடாதுன்னு நினச்சுன்னு அதை பார்க்க வச்சிட்டேன் மறுபடியும்.
ஆமா.
என்னடா சரி, உன்ன யாரா எங்க வருஷம் இருந்தே?
மாமா, நீ என்ன மாமா அப்படி தூக்கி அடிக்கிற எலுமிச்சித்த?
நான் சுத்தி போட்டேன்.
வீட்டுக்கு போன மாமி கிட்ட தான் கேட்டாங்க, மாமா நான் விநாயகர் கோயிலுக்கு வந்தேன், நாங்கள் அதான் மாமா வந்தேன். என்ன மாமா மொட்டை அடிச்சுட்டுக்கிற? ஓ, நானும் எங்க ஒய்ஃபு ஒன்று சேர்ந்தா தானே நீ மொட்டை அடிச்சுட்டு வந்த கோயில்ல. எங்க அப்பா அம்மாவுக்கு இல்லாத பார்த்தாங்க மாமா, எவ்வளோ மொட்டை.
ஏ சரிங்க போடா அப்படி. உன்னால்தான் எல்லா பிரச்சனையும். அன்னைக்கு பார்த்தல அந்த ஆளு போட்டி ஏத்துருன்னு சொன்னா ஞாபகதா? அந்த ஆளுக்கு பயந்து தானே மொட்டை வச்சுன்னு சுத்தினுக்கிறேன் தலைமறைவா. இப்பதான் வேணும்னு வந்தேன், எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, மொத்த பிரச்சனை வந்து நிற்கிற. உன்னால மொட்டை வச்சுன்னு பாக்குறியா? ஆ, உனக்கு கல்யாணம் நடந்தா நான் எப்படி பிரிஞ்சு போனா எனக்கு நான் போடா எப்படி இனிமே வராது என் வீட்டு வாத்தலாட்டேன் போட.
மாமா மாமா, எங்க அம்மா அப்பா சித்தப்பா பெரியப்பா மாமா எல்லாம் நீ தானே மாமா. என்னை விட்டு போனா எப்படி மாமா?
எனக்கு ரொம்ப இறக்க குணமா நல்ல மனசை குத்திட்டியே, என்ன பண்றது? நான் எல்லாரையும் பாசமா தானே பாக்குறேன், என் போட்டியே கேக்குறேன், பரவாயில்ல. இப்போ என்னடா வேணாம்? கல்யாணம் கேட்டா பண்ணி வச்சேன், வீடு பார்க்க சொன்ன வீடு பார்த்து வச்சேன், காசு கேட்டா காசு கொடுத்தேன், வேற என்ன வேணாம்? என் உயிர் தானே, ஏத்துக்கோ. போட போட்டு
அது இப்ப வேணாம் மாமா, தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கிறேன் மாமா.
எப்போ வேணா ஏத்துக்கோ, எப்போ வேணா ஏத்துக்கோ.
நேத்தெல்லாம் என் பொண்ணுடைய திருவள்ளூர்லாம் தேடி தேடி கை காலெல்லாம் வலியுது மாமா, சாப்பிடவே இல்லை மாமா.
என்னடா சொல்லிட்டேன்? ஐயோ,
ஆபீஸுக்கு இட்டுன்னு போய் சோறு வாங்கி வாங்கி ஒரு நாள் பார்த்துட்டு எங்கன்னா போகிறோம் மாமா.
சாப்பாடு தானே, வா வாங்கி தர, வா வா, பத்து நாளா தூங்கு வா
இரு மாமா, வண்டி எடுத்துன்னு போயிடலாம்.
வா.
சரி, வண்டி எடுத்துன்னு வந்தியா?
அது இருக்குது என் வண்டி.
சாமி நல்ல மண்டபமா பாரு சாமி.
ஆ ஆ ஓகேயா, ஓகே.
ரிசப்ஷன் பண்ணோம் தெரியுதா?
ஆ
பிரியாணி, மட்டன் பிரியாணி பண்ணோம். யாருமே குறை சொல்லக்கூடாது.
சூப்பர் சாமி.
ஆ
எத்தனை ஆடு வேணும் சொல்லு சாமி, நான் இருக்கிறேன் உனக்கு.
எத்தனை ஆடா குறை, யாருமே குறை சொல்லக்கூடாது.
ஓகே சாமி, போட்டுடலாம் போட்டுடலாம், கவலைப்படாத.
டெக்கரேஷன் அந்த மாதிரி இருக்கணும், புரியுதா? என்ன
ஏய் முத்தான நிக்கிறாரு.
முத்தான நிக்கிறாரா? முத்தான கித்தாலாம் சொல்லியிருக்காது. அவர் என்ன பேசத்தான் வந்துக்கிறோம். வா.
இட்டுமா மலையில என்ன செக் பண்ணிடலாம்.
பிளட் டெஸ்ட் எடுத்து கொடுக்கணும்.
ம்
அதே வேலை இருக்குது. காசு இருந்தா கூட.
யோயோ டேய், என்னடா வேலை பண்ணி வச்சுக்கிற? என்னடா இது?
என்ன மாமா கையெல்லாம் நோங்குற? அகராதே ஒரு கோளாறு தெரியுமா?
என்ன கோலை தெரியுமா?
கையெல்லாம் நோங்காத.
டேய் என்னடா நான் இன்னொருத்தன் பொண்டாட்டிய கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேடா இது?
இன்னொருத்த பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாங்களா? அதான் விருப்பப்பட்டுச்சு.
அதான் விருப்பப்படி வச்சா.
ஆமா,
ஏமா இது ஒரு நாயமா உனக்கு? ஆ ஜிம்கிலி என்ன வகையிலமா உனக்கு குறை வச்சா? இந்த குள்ளனை போய் கல்யாணம் பண்ணிக்கிற?
குள்ளோ கில்லோலாம் சொல்லாதீங்கண்ணா. பாத்துக்கிட்டான் பாத்துக்கிட்டான்னு சொன்னீங்களே, என்னத்தை பார்த்து கிழிச்சான் அவன்?
என்னம்மா பார்க்கல அவன்?
சோறு போட லாய்க்கு இல்லைண்ணா அவனுக்கு. வீடு ஊரா மூட்டு வீடு. ஆனா இவர் அப்படி இல்லை, எனக்கு டெய்லி பிரியாணி வாங்கி தராரு. நல்லா பெரிய வீடு, டெய்லி விதவிதமா ட்ரெஸ் வாங்கி தராரு. தோ இந்த புடவை எட்டாயிரம் ரூபாய். எனக்கு இந்த வாழ்க்கை தானா பிடிச்சிருக்கு. எனக்கு இவர் கூட வாழ்றது தான் நல்லா இருக்குண்ணா. எனக்கு இவரா அவனான்னு பார்க்கும்போது எனக்கு இவர் தானா முக்கியம்.
பாத்தியாம்மா என்ன பதில் சொல்ல போறேம்மா அந்த பையனுக்கு நானு? இந்த வேற கல்யாணம் பண்ணி வந்துருக்குதுங்க.
நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்? அந்த பொண்ணுக்கு விருப்பம் இல்லை அவனோட வாழறதுக்கு. விருப்பப்பட்டாதானே அவனோட வாழ முடியும். இந்த சோத்து மாடை நம்ம கிட்ட துட்டை வாங்கிட்டு போய் வாங்கி சாப்பிட்றப்பவே அவன் வயிற்ற ரொப்புறதுக்கே அவனுக்கு கரெக்டாகுது. அப்பவே தெரியும் அந்த பொண்ணை சரியா பாத்துக்க மாட்டான்னு. நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க ரெண்டு பேரும் விருப்பப்பட்டுதான் கல்யாணம் பண்ணிக்கினாங்க. என்ன பண்ணுமோ அதை பார்த்து நம்ம பண்ணிக்கலாம்.
அதனால தான் மாமி நான் உங்ககிட்ட வந்தேன். உங்களை விட்டு எனக்கு யாரு இருக்கா மாமி? ஏதோ சின்ன பசங்க கல்யாணம் பண்ணிட்டோம், நீங்க தான் வாய்த்தணும். ஏய் வாடி.
இருங்க இருங்க ஒரு நிமிஷம் இருங்க. இல்லை ஏதோ இதுங்கெல்லாம் பண்ணிச்சுங்க. ஆசீர்வாதம் பண்ணுந்தா அப்படி.
என்னடி நல்லா இருக்கும்.
ம் நல்லா இருங்க நல்லா இருங்க. ஏந்திருங்க. காசு என்ன இருந்தா கொடுப்பா.
என்ன மாமா நீங்களே ஆசீர்வாதம் பண்றீங்க? நீங்க தானே என்ன கல்யாணம் பண்ணி வச்சீங்க, இது உங்களுக்கு நியாயமா?
என்ன என்னடா பண்ண சொல்ற? அவன் விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணினாங்க. நீ நல்லா பார்த்துனா அந்த பொண்ணு உன்னை விட்டு போயிருக்காதுல்ல. நான் ஆசீர்வாதம் பண்ண சொன்னாங்க. என்ன என்ன பண்றது?
உங்ககிட்ட பேசி என்ன பிரயோஜனம்? டேய் குல்லா, உன்னை நம்பி சேர்த்துலடா. உங்க ரெண்டு பேரும் சாவடிக்காம விட மாட்டேன்டா.
டேய் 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 ஜிம்முக்கு
ஏய் இருடா இருடா ஜிமிக்கிளி இரு இரு இரு.
டேய்
என் புருஷனோட அடிக்கிற தடியா, நீ முதல்ல உயிரோட இருந்தா தானே.
பண்ணிக்காத. ஏ ரத்தம்டி.
கொலை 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 வண்டிடா கொலை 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 நத்தம் இல்லடா, அதுக்கு பிறகு ரத்தம்டா.
ஏன் அத்தான் ஏன் அத்தான் ஏய் வண்டி வேணாம் வாடி. ஏன் அத்தன் இந்த டைம்ல டைம் ஏய் எருமாடு என்னடா வேலை பண்ற?
வா.
மாமா அகராதி நீ எது கல்யாணம் பண்ணி வச்ச மாமா?
மூஞ்ச என்ன கீச்ச நான் எப்படா கல்யாணம் பண்ணி வச்சேன்?
மாமா தமிழ் பொண்ணோட வயிற்றுல கத்தியில குத்திச்சு மாமா. என்ன
டேய் வெறுப்பேத்தாதடா டேய். ஐயோ எரியுதுடா டேய்.
மாமா நீதான் மாமா ஆசீர்வாதம் எல்லாம் பண்ண. அந்த பொண்ணு என்ன கத்தியில குத்தும் போது சோகா ஓடுனீங்கள விட்டு
நான் எப்ப ஜிம்கிலே அச்சுருவோம் உன்னை வெறுப்புலாம் ஏத்துனுக்காத. எரியுது
கனவா?
டேய் எருமாடு கனவு காணத்தை விட்டு பொண்டாட்டி போய் தரப்படா.
ஹலோ சொல்லு மாமா. ஆ அகராதி மாட்டினானா? இந்த வர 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 மாமா, நம்ம மாமா ஒருத்தர் அகராதி குச்சி வச்சுக்கிறாரு. வா வா போலாம் போலாம்.
எங்க எந்திரமா
மூணாவது தெருல வா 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 வா.
எரியுதுடா டேய். இல்ல வரேன்.
பரவாயில்ல சொச்சுங்க வா.
நீ அவனை விடவே கூடாதுடா.
ஐயோ சாவ வச்சிருவ மாட்டினானா? எங்க மாமா?
மச்சான்.
சூப்பர் மாமா.
கத்தாது கத்தாது கத்தாது.
ஏய் மாமா புடி மாமா புடி மாமா போயிட்டான். ஏ அக்ராதின்றா சாவ வச்சிரும்டா. ஏய் பொண்டாட்டி எங்கடா?
எருமாடே வாடா. ஐயா ஓகே அவன் எப்படி போனா புடிக்க முடியாது. வீடு வா. ஏய் ஜிம்லி நீ சந்தில வா.
ஆமா வா
போடா
ஏ மாட்டி
மாமா, எனக்கு பொண்டாட்டியே வேணாம், மூச்சு வாங்குது, ஹார்ட் அட்டாக் வந்துடும் மலிக்குது.
ஏய் போடா புடிச்சலாம்.
ஆமா
டேய் டேய் கொஞ்ச நேரம் புடிச்சலாம் புடிச்சலாம். அவுட்டு போடா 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 போடா.
வாடா வாடா. மாமா மாட்டிதான் மாமா. மாமா
போடா.
ஆ ஆ
இப்படி ஓடுறா.
ஏய்
ஆ புரியா அவுட்டு டைட்டா
அம்மா மாட்டினா மாமா, நான் கொலை பண்ணி நீ பார்த்தது இல்லையே.
இல்லடா.
இன்னைக்கு இப்ப இதுக்கு இவன் பிய நான் எடுக்கல, திருப்புடா அவனை.
ஏறா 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 ஏறா. என்னடா?
ஆமாம்மா.
டேய் யாரா அவன்? டேய் அகராய் தெரியுமா தெரியாதா உனக்கு?
ஆமா, அப்ப ஏன் மாமா ஓடுனா அவன்?
<laughs> நானும் அகராதி ஆளு தாண்டா.
என்னடா?
மாமா பெல்ல அடிச்சு போயிட்டான் மாமா.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆமா, அவன் பெல்ல அடிச்சு போயிட்டான். லைக் பண்ணி ஷேர் பண்ண உயிர் நாடி மாமா. சின்ன ஜிம்மிக்குள்ள எப்படி வருவான் அப்புறம்?
உயிர் ஐயா.
ஐயோ
ஏ புரியா புரியா ஏய் போற
ஆமாம்மா.
எம்மா தூக்குப்பா, வலிக்குதுப்பா ரொம்ப.
மாப்பிள்ள என்ன புரியா?
எம்மா.
தம்பி தம்பி எதுக்கு சோகமாகற? புது வீடு வர போக போகிறோம். வாஷிங் மிஷின் வாங்கணும், சாமான் துலக்கிற மிஷின் வாங்கணும், பெரிய டிவி வாங்கணும். என்ன தம்பி சோகமாகவே இருக்கிற நீ? தமிழ் உங்கள்கிட்ட தானே பேசுகிறேன் தமிழ். நந்து நந்து கால் வலி தமிழ். கால் அம்மி கூட அமுக்குமா. ஏய் அமுக்குன்றல. சொல்லு மச்சான். ஆ மேலே வா, மேலே வா. ஆ நான் போயிட்டு வர வரைக்கும் நீ வெளியே வரக்கூடாதுண்ணா. நான் போய் வர வரைக்கும் இங்கே இருக்கணும், வெளியே வரக்கூடாது. ஆ மச்சான்,
வா மாமா.
என்ன அவங்கள அழிய விட்டியா?
மாமா சரியான அலைய விட்டானுங்களே.
ஆ ஆ மச்சான், போன வாரம் மாட்டு தான் நாஸ்ட் பண்ணிருப்பாங்க மச்சான்.
குண்டனை ஒரே குத்து தான் குத்தனு உட்காந்துட்டான் மாமா அவன். மாமா அவனை பார்த்தா அவ்வளோ பெரிய ஆள் மாதிரியே தெரியல மாமா, தம்மா மேடிக்கிறானுங்க மாமா. நம்ம ரெண்டு பேரும் எல்லாம் செஞ்சு விட்டுடலாம் மாமா.
அப்படியே சொல்ற?
ஆமா மாமா.
சரி மச்சான், நான் சொல்றேன் மச்சான்.
ஆ
சரிந்தா வச்சுக்கோ.
என்ன மாமா? மாமா எல்லாம் ஒன்று வேணாம் வேணாம் விடு மாமா.
ஏய் வச்சுக்கடா, இந்தா பிடி, போ போ.
போயிட்டா.
ஆ.